ஒன்னா சேர்ந்து 100 நாள் வேலைக்கு போவோம்னு சொன்னாலுக, ஒருத்தியாவது வந்திருக்காள்களான்னு பாரு.
ஏ பாலாக்கா, கிளம்பிட்டீங்களா? வாங்க போவோம்.
நான் அப்பவே கிளம்பிட்டேன். உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கேன்.
எதுக்கு நின்னுக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் வந்து கூப்பிடுவேன்ல, உட்கார வேண்டியதானே.
ம்.
சரி சரி, மூஞ்ச செவக்க வைக்காதீங்க, நடங்க போவோம்.
வனிதா எங்க?
வனிதா, இசக்கி, சரோஜா எல்லாம் வெளியே தான் நிக்கிறாங்க, வாங்க அப்படியே போவோம்.
ம். வள்ளி, நமக்கு இன்னைக்கு இங்கே தான் வேலையா?
ஆமா, பின்ன உனக்கு அமெரிக்காலயா வேலை கொடுப்பாங்க?
ம், என்ன வேலை?
கலெக்டர் வேலை.
என்னடி இவ இன்னைக்கு இவளுக்கு தான் வாய் இருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? கொழுப்பு கூடிருச்சின்னு நினைக்கிறேன். இவளுக்கு இன்னைக்கு வாயும் சரியில்லை, நேரமும் சரியில்லை. ம்.
அங்க என்ன குசு குசுன்னு வேலைய ஆரம்பிங்க.
வளர்ந்த மாடே, அதான் முதைய கேட்டேன்ல என்ன வேலைன்னு. சொல்லி தொலைஞ்சிருந்தேன்னா நேரம் வேலையை ஆரம்பிச்சிருப்போம்ல.
நமக்கு எப்பவும் என்ன வேலை? ஒன்னு குழிய தோண்டணும், இல்ல மண்ணை போட்டு மூடணும். இப்போ இந்த இடம் குழியா இருக்கு, எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் தோண்டுவோம்.
போ போய் மொத மண்வெட்டி எடுத்துட்டு வா.
அதோ அங்க ஒரு மண்வெட்டி இருக்கு. பாலாக்கா, வனிதா, நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் தோண்டுங்க.
ம். வா வனிதா.
ஏய் இசக்கி, என்ன வந்ததுல இருந்து சிலை மாதிரி அப்படியே நிக்கிற? இந்தா பிடி மண்வெட்டிய, நீ இங்க குழிய தோண்டு.
எங்க எல்லாத்தையும் குழிய தோண்ட சொல்ற, நீ என்ன பண்ண போற?
நீங்க எப்படி குழிய தோன்றீங்கன்னு உக்காந்து பார்க்க போறேன்.
அது என்ன, நாங்க எல்லாம் வேலை பார்ப்போம், நீ மட்டும் உட்காந்துட்டு இருக்கிறதே? நீயும் எங்களை மாதிரி வேலை பார்க்க தானே வந்திருக்க?
உங்களை மாதிரி வேலை பார்க்க வந்திருக்கேன், ஆனா உங்க வேலையை பார்க்க வரல. என்னை இப்படி உட்காந்து மேற்பார்வை தான் பார்க்க சொல்லியிருக்காரு. பாருங்க பாருங்க சீக்கிரம்.
பாலாக்கா, வள்ளி இன்னைக்கு அளவுக்கு மீறி தான் போறா. ஆமா ஆமா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏ வள்ளி, வயசான காலத்துல என்ன குழிய வெட்ட விட்டுட்டு நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
மனசாட்சியா? அப்படின்னா என்னது அப்படின்னு என் மனசாட்சியே கேள்வி கேட்கும். வாயை மூடிட்டு வேலையை பாரு.
ம்.
அட அட, மல்லாக்க படுத்துட்டு விட்டத்தை பாக்குறது என்ன ஒரு சுகம்.
தோண்ட தோண்ட மண்ணே வருகிறாயே, அல்ல அல்ல குறைய மாட்டேங்கிறாயே.
<laughs> சூப்பர் இசக்கி, அப்படியே பாட்டு பாடிக்கிட்டே வேலை பாரு, அப்பதான் அலுப்பு தெரியாது. நானும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்.
நம்மளை இப்படி வேலை பார்க்க விட்டுட்டு தூங்குறா பாரு. நல்லா தூங்குடி, உன் காதுக்குள்ள பூராந்தான் போகும்.
ஏ நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க.
என்ன சார்?
இங்க எதுக்குமா குழிய தோண்டிக்கிட்டு இருக்கீங்க?
வள்ளி தான் சார் தோண்ட சொன்னா.
வள்ளியா? யாருமா அது?
அதோ அவதான் சார் எங்க வள்ளி. எங்க எல்லாத்துக்கும் இன்சார்ஜ் அவதான். அவ சொல்ற வேலையை தான் நாங்க கேட்கணும். <laughs> பாலாக்கா, நீங்க ஏதாவது சொல்லுங்க. ம். இல்லாட்டி எங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லியிருக்கா சார்.
யார் அது? அங்க படுத்து தூங்கிட்டு இருக்கிற பொம்பளையா?
ம், ஆமா சார்.
எழுப்புங்கம்மா மொத அந்த பொம்பளைய.
ம். ஏ வள்ளி, வள்ளி.
என்ன போய் குழிய தோண்டு போ.
உனக்கு குழிய தோண்ட ஒரு ஆள் வந்திருக்காரு, எந்திரிச்சு வந்து பாரு வா.
என்ன சொல்ற இசக்கி?
ஏய் எந்திரிச்சு இங்க வாமா.
சார் சொல்லுங்க சார்.
இங்க நீ தான் குழிய தோண்ட சொன்னியா?
ஆ ஆமா சார்.
அறிவு இருக்காமா உனக்கு கொஞ்ச நாளும்?
ஏன் சார்?
இந்த குழிய மண்ணை போட்டு மூடுற இடம், அத போய் திரும்பவும் தோண்ட விட்டுட்டு இருக்க.
அவ்வளோதானா சார்? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், திரும்பவும் மண்ணை போட்டு மூடிடலாம், நீங்க போங்க.
நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், வேலைக்கு வந்திருக்கிற ஆளை பாரு. போ, அந்த பக்கம் தேவையில்லாத புல்லெல்லாம் இருக்கு, அதை போய் புடுங்குங்க போங்க.
தேவையில்லாத புல்லா சார்?
நீ புடுங்குற எல்லாமே தேவையில்லாத புல்லுதான், போய் புடுங்கு போ.
சார் நம்ம மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டாரோ?
நீங்களும் தாமா போங்க, போய் அங்க போய் புல்ல புடுங்குங்க. இனிமேல் அவ பேச்ச கேட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க.
ஆ சரிங்க சார்.
போங்கம்மா. யோ இங்க வாங்கய்யா, திரும்ப இந்த குழிய மண்ணை போட்டு மூடுங்க. ஒவ்வொரு நாள் வேலையே பார்க்காம உட்காந்துக்கிட்டே இருக்காக. இன்னொரு நாள் ஒண்ணுக்கு ரெண்டு வேலை பார்த்து வச்சுட்டு போயிடுறாங்க. ச ச ச.
இங்க எங்க புல்லு இருக்கு போடுங்க. அதானே வேற ஏதாவது இடத்துக்கு போகணுமா? நாம ஆட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டோம்.
இங்க நம்ம ஆட்கள் வேற யாரையுமே காணலையே. வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
உன் பேச்செல்லாம் கேட்க கூடாதுன்னு சாரே சொல்லிட்டாரு. உன் பேச்சை கேட்டலாம் எங்கேயும் வர முடியாது. ஆமா, இங்கேயே ஏதாவது வேலை இருந்தா பாப்போம்.
வெயில் அடிச்சு கொளுத்துது, இங்கெல்லாம் நின்று வேலை பார்க்க முடியாது. சொல்றத கேளுங்க, அந்த பக்கம் போவோம்.
அதெல்லாம் முடியாது, உனக்கு வேணா எங்கிட்ட போ. ஏய் இங்க பாருங்கண்ணே. ச்சே, கவலை இல்லாத மனுஷன் எப்படி வெயில்ல படுத்து நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு.
அவர் கவலையில்லாத மனுஷன் இல்ல, குடிகார மனுஷன். எங்க படுத்தாலும் நிம்மதியா தூங்குவாரு.
வள்ளி பாவம், யார் என்னன்னு தெரியல, எழுப்பி விட, அவர் வீட்டுக்கு போகட்டும். ஆமா ஆமா, அவங்க வீட்டாளுக வேற தேடிக்கிட்டு இருப்பாங்க.
வாஸ்தவம் தான், ஆனா இந்த ஆளை எப்படி எழுப்பன்னு தெரியலையே. அண்ணே அண்ணே.
யோ எந்திரியா, எவ்வளவு நேரம் கூப்பிடுறது?
அண்ணே.
தங்கச்சி, அண்ணனை தேடி வந்தியாமா?
தங்கச்சியா? ஏன்னே ஏன் இப்படி வெயில்ல போய் படுத்திருக்கீங்க? வெயில் என்ன அடி அடிக்கி, சும்மாவே மொட்டை மண்டையா இருக்கீங்க, மூளை கலங்கிறாதானே.
எனக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? தங்கச்சி, அண்ணன் இனிமேல் வெயில்ல படுக்க மாட்டேமா, டெய்லி வீட்டுக்கு போயிடுறேன்.
ச்சே, இவர் நல்ல அண்ணனால இருக்காப்ல.
பார்க்க நல்லவங்களா இருக்கீங்களே, ஏன்னே குடிக்கிறீங்க?
அதை ஏமா கேக்குற, அவளை மறக்க முடியல, அதனால குடிக்கிறேமா.
யாருண்ணே அது?
ஆ தெரியலையேம்மா, மறந்துட்டேனே.
அதான் மறந்துட்டீங்களே, அப்புறம் எதுக்கு குடிக்கிறீங்க? குடிய விட்டுற வேண்டியதானே.
அவளை மறக்க முடியல, அதாம்மா குடிக்கிறேன்.
யார் அண்ணே மறக்க முடியல?
அதத்தான் மறந்துட்டேனேமா.
ஐயய்யே, இது வேலைக்காகாது. ஏ வாங்க, நம்ம வேலையை பார்க்க போவோம்.
உன் அண்ணனை இங்கேயே தனியா விட்டுட்டா வர போற?
தங்கச்சி, இந்த அண்ணனை விட்டுட்டு போறியாமா?
ஆமாண்ணே, நீங்க குடிக்க கூடாதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு வேலை இருக்குனே, நாங்க கிளம்புறோம்.
இல்லம்மா, போகாத, அண்ணன் இனி குடிக்க மாட்டேன்.
நிஜமா குடிக்க கூடாது.
ம், சரிம்மா. நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி தங்கம்.
சரிண்ணே, பார்த்து உங்க வீட்டுக்கு போங்க.
ம். தங்கச்சி.
அண்ணே.
மணி எத்தனைமா இருக்கும்?
ஒரு 12 மணிக்கு மேல இருக்கும்ண்ணே.
சரிம்மா, அப்பனா நான் கிளம்புறேன்.
எங்கண்ணே, வீட்டுக்கா?
இல்லம்மா, டாஸ்மாக் கடைக்கு. மணியாச்சு, இப்ப திறந்துருவாங்கல்ல.
அண்ணே.
உன் தலை மேல சத்தியமா, அண்ணன் இனி குடிக்க மாட்டேன்.
அட எடுவட்ட பயலே, ஏன் தலையில எதுக்குடா அடிச்சு சத்தியம் பண்ண?
உன்னை விட்டா அண்ணனுக்கு வேற யாருமா இருக்கா?
யோ, இனி உன்னை கொன்றுவேன்யா. உனக்கு நான் தங்கச்சியும் இல்ல, எனக்கு நீ அண்ணனும் இல்ல. ஐயோ, நம்ம தலையில வேற அடிச்சு சத்தியம் பண்ணிட்டானே. இந்த குடிகாரனால நமக்கு இனி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
அப்பனா நான் உன் அண்ணன் இல்லையா?
இல்லடா.
நீ என் தங்கச்சி இல்லையா?
இல்லடா.
அப்பனா நீ உயிரோடையே இருக்கக்கூடாது.
என்னன்னே கத்தி?
ம், கத்துனா குத்திருவேன்.
குத்துனா வலிக்கும்.
வலிச்சாலும் குத்துவேன்.
அண்ணே, நான் உன் தங்கச்சி இல்லையா? பாவம்ல நானு.
ஆமால, நீ என் தங்கச்சி.
மொட்டை சார், பாசமலர் படத்துக்கு அப்புறம் அண்ணன் தங்கச்சி பாசத்தை இங்க தான் பாக்குறோம். உங்க தங்கச்சிய குத்திராதீங்க சார்.
அண்ணன் கத்திய தூக்கி போட்டுட்டேன். இனி நீ தான் என் தங்கச்சி.
இனி நீங்க தான் என் அண்ணே.
ஆஹாஹாஹா. நீ இங்கே இரு, மணி ஆயிடுச்சு, கடை திறந்திருப்பாங்க. அண்ணன் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே, புண்ணியமா போகும், போய் தொலைங்கண்ணே இங்க இருந்து.
ஆஹா, தங்கச்சி, உனக்கு ஏதாவது வேணுமாமா? சொல்லு, அண்ணன் வாங்கிட்டு வாரேன்.
எனக்கு எதுவும் வேணானே, நீ மட்டும் பார்த்து போயிட்டு வா.
<laughs> என் தங்கச்சி.
போடா, போய் தொலை.
தங்கச்சி, எங்கேயும் போயிடக்கூடாது, இங்கேயே இருக்கணும்.
ஆ ஆ சரிண்ணே. ஐயையோ, இவன் குடிச்சு பைத்தியமானானா இல்ல பைத்தியமாயிட்டு குடிக்கானா? அட பக்கிகளா, வெயில்ல படுத்து கிடக்கான் பாவம், எழுப்பு எழுப்புன்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரங்கிட்ட என்னை மாட்டி விட்டுட்டீங்களே. நல்ல வேளை தப்பிச்சேன்.
ஏ வள்ளி, உங்க அண்ணன் தங்கச்சி பாசம் பாசமலர் படத்தையே மிஞ்சிருச்சு.
என்ன பண்ண, எனக்குன்னு புதுசு புதுசா ஒரு லூஸ் வந்து மாட்டிடுது.
தங்கச்சி.
ஏ வள்ளி, உங்க அண்ணன் திரும்ப வந்துட்டான் போல.
என்னது, ஏன் அண்ணனா?
ஏ இப்ப பேச நேரம் இல்ல, வாங்க எல்லாரும் ஓடிடுவோம். ஆ ஆமா ஆமா, வாங்கோ எல்லாரும். ஐயையோ, என்ன ஓட்டம் ஓடி வந்திருக்கு. ஏ வள்ளி, உன் அண்ணன் கிட்ட இருந்து ஒரு வழியா தப்பிச்சிட்டோம்.
ஏன் அண்ணனா? அவன் ஒரு பைத்தியக்காரன், குடிகாரன். அவனை போய் ஏன் அண்ணன் ஏன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன வள்ளி, உன் அண்ணன் ஒரு பைத்தியக்காரன் தான், குடிகாரன் தான், அதுக்காக உன் அண்ணன் இல்லைன்னு ஆயிடுமா? ஆ, நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
வேணா, என்கிட்ட விளையாட்டை வச்சுக்காதீங்க, மூணு பத்தியும் கொலை பண்ணிடுவேன் பாத்துக்கோங்க.
வள்ளி, நீ என்னை கொலை பண்ணாலும் நான் பேயா வந்து உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அதானே, உனக்கு தான் யாரும் சந்தோஷமா இருந்தா பிடிக்காதே.
இப்போ நீ உன் அண்ணனை பார்த்து பயந்து ஓடி வந்த மாதிரி நான் பேயாயிட்டா அடுத்து நீ என்ன பார்த்தும் பயந்து தினம் தினம் ஓடணும்.
உன்னை இப்படி பார்த்தே நான் பயப்படல, நீ பேயான அப்புறம் பார்த்து பயப்பட போறேனாக்கும்.
இசைக்கு பேய பார்த்தெல்லாம் யாராவது பயப்படுவாங்களா? என்ன பாலாக்கா, பேய் கூட ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற மாதிரி பேசுறீங்க? பேய் கூட ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கணும்னு ஆசைதான், ஆனா ஒரு பேய் கூட கண்ணில் மாட்ட மாட்டேங்குது.
அதுக்கு நீங்க பேய்கிட்ட உங்க முகத்தை க்ளோஸ் அப்ல காமிக்க கூடாது. அது உங்க முகத்தை பார்த்து பயந்துருச்சுன்னா ஓடிரும். அப்புறம் எப்படி நீங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க முடியும்?
<laughs> வள்ளி சரியா சொன்ன. இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே சம்பளம் போச்சு, தெரியுதா உங்களுக்கு? ஆமா, எல்லாம் அந்த வள்ளியோட அண்ணனாலதான். ஆமா வள்ளி, எல்லாம் ஒன்னாலையும் உன் அண்ணனாலையும் தான். இன்னைக்கு சம்பளமும் போச்சு, நாளையில இருந்து வேலைக்கும் போக முடியாது. ஆமா, அந்த சார் கண்டிப்பா நம்மள வேலையை விட்டு தூக்கிடுவாரு. 100 நாள் வேலை கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம். காலையிலேயே வேலையை தப்பா செய்ய வச்ச சார் பாவம் நம்மளை மன்னிச்சு புல்லு புடுங்க அனுப்பி விட்டாரு. இப்ப பாரு, உன் அண்ணனால தலை தெறிக்க இங்க ஓடி வந்துட்டோம். வேலை டைமே முடிஞ்சு போச்சு. இனி அந்த சார்ட்ட போய் நின்னோம் நம்மள கிளி கிளின்னு கிழிப்பாரு.
ஏய், நான் என்ன பண்ணேன்? மூணு பேரும் ஏன் மேல கோவத்தை காமிக்கிறீங்க?
எல்லாம் உன்னாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான். நீ தான் எல்லா தப்பும் பண்ண.
நீ தான் எல்லா தப்பும் பண்ண.
என்ன, நேத்து மூணு பேரும் ஒண்ணு போல படம் பாத்தீங்களாக்கும்? வேலைக்கு வந்துட்டு ஒழுங்கா சுறுசுறுப்பா வேலை பார்க்கறது இல்ல, செத்தவன் கையில வெத்தலை பாக்க கொடுத்த மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ என்னால என் அண்ணனாலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய?
<laughs> வள்ளி, எப்படியோ அவனை உன் அண்ணன் ஒத்துக்கிட்ட. <laughs> ஆமா, கூடிய சீக்கிரத்துல அவனை உன் வீட்டுக்கே கூட்டு போயிரு.
வீட்டுக்கா? எதுக்கு? என் புருஷன் என்னை செருப்பால அடிக்கவா? சரி, அவனை போய் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு, சோ என் தலையில வேற அடிச்சு சத்தியம் பண்ணிட்டான். அவனால இனி எனக்கு என்னென்ன கொடுமை நடக்க போதோ தெரியல. நினைச்சா கொஞ்சம் பயமா இருக்கு.
<laughs> சரி விடு வள்ளி, என்னதான் இருந்தாலும் உங்க அண்ணன் தானே. ஏ வள்ளி, என்ன கிளம்புற நீ வாட்டுக்கு?
உங்க கூட பேசுறதுக்கு அந்த பைத்தியக்கார அண்ணன் கூடயே பேசிட்டு போயிடலாம்.
ஏ வள்ளி இரு, நாங்களும் வாரோம், ரொம்ப தான் கோச்சிக்கிற.
பாலா. ஏய், மூணு பேரும் முன்ன நடந்துட்டு எதுக்குடி பின்னாடி இருந்து கூப்பிடுறீங்க? ஐயையே, நீ கூடயே தானே வந்துட்டு இருக்க, உன்னை எதுக்கு திரும்ப கூப்பிட சொல்ற? பாலா, உன் ஃப்ரெண்டு வந்திருக்கேன். என்ன, நம்ம ஃப்ரெண்டா? ஏய் இசக்கி, கொஞ்சம் நில்ல. என்ன, என் பின்னாடி யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லையே. நிஜமாவா? ஆனா என் ஃப்ரெண்டுன்னு ஏதோ சவுண்ட் கேட்டுச்சு. ஐயே பாலாக்கா, என்ன ஆச்சு? பின்னாடிலாம் யாரும் இல்ல, பேசாம வாங்க வீட்டுக்கு. என்ன பாலா, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற? ஐயோ, யாரோ என்ன திரும்பி பார்க்க சொல்றாங்க. எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
பாலாக்கா, ஓவரா நடிச்சு எங்களை பயமுறுத்த வேண்டாம். நாங்க யாரும் பயப்பட மாட்டோம். உங்க பின்னாடி யாருமே இல்ல, ஓவரா நடிக்காதீங்க, வாங்க வீட்டுக்கு.
ஏ அறிவட்ட நாயை பண்ணி கழுத, பின்னாடி இருந்து நிஜமாலே என்ன யாரோ கூப்பிடுறாங்கடி.
கூப்பிட்டா அவங்களையும் சேர்த்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
பேசாம வாங்க பாலாக்கா. பாலா, என்ன திரும்பி பார்க்காம போற? நான் உன் ஃப்ரெண்டு இல்லையா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் சொல்றா, யாருன்னு தான் திரும்பி பார்த்துருவோம். நான் உன் ஃப்ரெண்டு பாலா, ஏன் என்னை பார்த்து இப்படி பயப்படுற? நீ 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 யாரு? என் ஃப்ரெண்டெல்லாம் நீ கிடையாது. நீ தானே சொன்ன பேயெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு. உனக்காக தான் உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? அது ஒரு பேச்சுக்கு சொன்னேன், உடனே வந்துருவியா? ஃப்ரெண்டு கூப்பிட்டா வந்து தானே ஆகணும். ஆ வருவ வருவ, விளக்க மாத்தால அடிப்பேன், ஒழுங்கா ஓடி போயிரு பாத்துக்கோ. ஐயோ, திரும்பி பார்க்காம வீட்டுக்கு ஓடிடுவோம். இந்த பக்கிய வேற விட்டுட்டு முன்ன பயிற்சிகளே. ஏடி நில்லுங்கடி, நானும் வாரேன். நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன், போ போ போ. அழகா பாடுதே, பாட தெரிஞ்ச பேயோ. நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். நான் போனா தானே நீ என் பின்னாலே வருவ, நான் இங்கே உட்காந்துக்குவேன், என்ன பண்ணுவ? இப்ப எதுக்கு பேய் மாதிரி சிரிக்கிற? நீ இங்கேயே உட்காந்தா என்ன, நான் உன் உடம்புக்குள்ள வாரேன். என்ன சொல்ற? வேண்டாம். எனக்கு வேணும். ஆ வேண்டாம் வேண்டாம். ஏய் பாலா, இங்கேயே என்ன பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு வாரியா இல்லையா? இல்ல உன்னை விட்டுட்டு நாங்க போயிருவோம். என்ன என் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. வந்ததோல போவோம். ஏய் பாலா, உன் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுட்டேன், போதுமா? முன்னாடி கூப்பிடுறாங்க பின்னாடி கூப்பிடுறாங்கன்னு சொல்லாம போய் வேலையை பாரு போ. <laughs> இதுதான் நம்ம வீடா? இனி இந்த வீட்ல சந்தோஷமா நம்ம இருக்க வேண்டியதான். இந்த உடம்ப விட்டு மட்டும் போகவே கூடாது. <laughs> அம்மா,
அம்மா.
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
<laughs> எப்பவும் வேலைக்கு போயிட்டு வந்தானே கடுப்பாவே பேசுவீங்க. இன்னைக்கு என்ன ஜாலி மூடுல இருக்கீங்களா? ஏய், ரெண்டு பேரும் யாரு? எதுக்கு என்கிட்ட வந்து தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா சும்மா விளையாடாதீங்க. எனக்கு சூடா டீ வேணும், போய் போட்டு கொண்டு வாங்க போங்கம்மா.
அம்மாங்கிறாங்க, அப்பனா அவளோட பிள்ளைகளா இதுக ரெண்டும். உனக்கு சூடா டீ தானே வேணும், இந்தா.
ஹை, எப்படிம்மா மேஜிக்லாம் பண்ற? எங்க இருங்க, இது டீயான்னு குடிச்சு பார்க்கறேன். அட அட அம்மா செம்ம டேஸ்ட்டுமா.
அம்மா சூப்பர்மா, நீங்க ஒரு மேஜிக் உமன் நிரூபிச்சிட்டீங்க. ஏய், நான் மேஜிக் மேன்லாம் இல்லடி.
ஆமாம்மா, நீங்க மேஜிக் மேன் கிடையாது, மேஜிக் உமன்.
ஏய், நான் பேய்டி.
<laughs>
<laughs> வாசுகி, அம்மா பேய்னா? அம்மா ரெண்டு பேரும்
குட்டி சாத்தான்ங்க. <laughs>
<laughs> என்னடி என்கிட்ட விளையாடுறீங்களா? அம்மா யார் அம்மா? நான் உங்க அம்மா கிடையாது, ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிருங்க.
என்ன சஞ்சனா இது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கும் தான்.
என்ன விலை அழகே சொல்லு விலைக்கு வாங்க வருவேன், இல்லை உயிர் என்றாலும் தருவேன், உந்தன் அழகை கண்டு வியந்து போகின்றேன்.
என்ன அப்பா பேய்கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஏ பாலா, இது என்ன புது ஹேர் ஸ்டைல்? வாவ், உனக்கு சூப்பரா இருக்கு.
அப்பா அப்பா இங்க வாங்க.
என்ன தங்கங்களா, இன்னைக்கு உங்க அம்மா புது ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கா போல. ரெண்டு பேரும் நல்லா இருக்குன்னு பாராட்டுனீங்களா? அப்பதான் நைட்டு நமக்கு சோறு கிடைக்கும்.
அப்பா, அது நம்ம அம்மாவே கிடையாது.
ஆமாடா கண்ணுங்களா, அது நம்ம அம்மா கிடையாது. உங்களுக்கு அம்மா, எனக்கு பொண்டாட்டி.
ஐயோ அப்பா, மொக்க காமெடி பண்ணாதீங்க.
அப்பா, அம்மாக்கு பேய் பிடிச்சிருக்குப்பா.
ஆ, என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, நிஜமாதான் அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்குப்பா.
ஆ, அப்படியா? சரி சரி, ஆம்பளை பேயா இல்ல பொம்பளை பேயா?
பொம்பளை பேயின்னு தான்ப்பா நினைக்கிறேன்.
ஆ,
பா, என்னப்பா?
அப்பா அங்க எதுக்கு போறீங்க, இங்கிட்டு வாங்க.
பயப்படாதீங்கடா பாலா.
நான் பாலா கிடையாது.
அப்போ நீ யாரு?
நான் குப்பாத்தா.
குப்பாத்தாவா? பேரு பழசுதான், சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். சரி குப்பாத்தா, உனக்கு நல்லா சமைக்க தெரியுமா?
தெரியும். அப்பா, அதுக்கிட்ட ஏன்பா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
உங்க ரெண்டு பேத்துக்கும் நல்ல சோறு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும்.
அப்பனா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. குப்பாத்தா போ, சட்டு புட்டுன்னு சமையல் வேலைய பாரு, பசி பயங்கரமா இருக்கு.
என்னது, நான் சமைக்கணுமா? நான் பேய்டா.
பேய்னா சமைக்க கூடாதுன்னு இருக்கா? என் பொண்டாட்டி சமையல சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு. அதுக்கு நீ தான் உயிர் கொடுக்கணும்.
நான் பேய்டா, பார்த்து பேசு.
சும்மா பேய் பேயின்ட்டு போ, போய் வேலையை பாரு. புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும்.
யாரா பொண்டாட்டி?
நீதான் என் பொண்டாட்டி. உடம்ப விட்டு போற வரைக்கும் நீதான் என்னோட பொண்டாட்டி.
என்னது பொண்டாட்டியா?
ஆமா.
டேய், நான் பேய்டா. ஏமா பிள்ளைகளா, இந்த லூசுட்ட நீங்களாவது சொல்லுங்க. அப்பா பேசாம இருங்கப்பா, பேய்க்கு கோவம் வந்துட போகுது.
பேயா? என்னடா தங்கம், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சித்தின்னு சொல்லு.
என்னப்பா சொல்றீங்க, சித்தியா?
<laughs> சரி சரி, சித்திட்ட அப்பா பேசிக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.
வாசுகி,
நாம உள்ள போவோம்.
குப்பாத்தா, ஏ குப்பு, மாமாக்கு சமைச்சு கொண்டு வாடி என் குப்பு. <laughs> இனி நமக்கு ரெண்டு பொண்டாட்டி.
டேய்
குப்பு, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிக்கிட்டு இருப்போமா? என்னம்மா ஆச்சு, குளிருதா?
டேய், நான் கோவத்துல இருக்கேன்டா.
ஓ அப்படியா? நீ கோபத்துல கூட ரொம்ப அழகா இருக்க.
இந்த வீடு அழகா இருக்கே. கொஞ்ச நாள் இந்த உடம்புக்குள்ள இருந்து வேணுங்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுல சந்தோஷமா இருந்துட்டு போவோம்னு நினைச்சேன். ஆனா இந்த வீட்டுல இப்படி ஒரு லூஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே.
குப்பு, ஏ குப்பம்மா, ஏமா நீயா பேசிக்கிட்டு இருக்க?
என் தலை எழுத்துடா, என் தலை எழுத்து.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, வா போவோம்.
எங்கடா?
சமையல் பண்ண. நீயா தனியா சமைக்க வேணாம், மாமா உன் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றேன்.
மாமாவா? அது யாரா?
<laughs> நான் தான் குப்பு.
இவன் நம்மள ரொம்ப டார்ச்சர் பண்றான். இந்த உடம்ப விட்டோ இந்த வீட்டை விட்டோ சும்மா போக கூடாது. இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிட்டு தான் போகணும். வாசுகி, நிஜமாலே அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்குமா?
நிஜமாதான் இருக்கும் சஞ்சனா. அம்மா இப்படியெல்லாம் ஒரு நாளும் செஞ்சதில்லையே. ஜாலியா விளையாட கூட மாட்டாங்க. இப்படி பேய் மாதிரி நடிக்கவா போறாங்க?
கண்டிப்பா அம்மா நடிக்கிற ஆள் கிடையாது, பேய் தான் வந்திருக்கும்.
ஆனா அப்பா ஏன் இப்படி பேய்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க?
ஒருவேளை இப்படியே பேசி பேசி பேய விரட்டிடலாம்னு நினைச்சிருப்பாங்களோ?
பேய விரட்டுறாங்களா இல்ல பேய் நம்மள ஓட ஓட விரட்ட போதான்னு தெரியல.
ஆ வாசுகி, அம்மா வள்ளி அக்கா கூட தானே வேலைக்கு போனாங்க. இரு, அவங்களுக்கு ஃபோன் போட்டு என்னாச்சுன்னு கேட்குறேன்.
ஆ ஃபோன் போடு ஃபோன் போடு, உடனே வீட்டுக்கு வர சொல்லு, என்ன மேட்ருன்னு சொல்லாத.
ம் சரி சரி. ஹலோ, ஆ வள்ளி அக்கா, உடனே வீட்டுக்கு வாங்க. ஆ இதது முக்கியமா ஒரு முக்கியமான விஷயம் இல்லை, நீங்கள் உடனே வீட்டுக்கு வாங்க. எங்கள் அம்மா உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க இசக்கி அக்கா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க. ம் சரி சரி, அவங்க எல்லாம் வரட்டும், அவங்க கூட சேர்ந்து பேயை விரட்ட முடியுதான்னு பார்ப்போம்.
ம் சரி சஞ்சனா.
ஆ நாம மனசு வச்சா முடியாதது ஏதாவது இருக்கா என்ன?
<laughs> ஆமா ஆமா, இன்னைக்கு பேய ஓட ஓட விரட்டுறோம்.
ம் சரி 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 வா வாசுகி, அப்பா அந்த பேயை என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காருன்னு போய் பார்ப்போம் வா.
<laughs>
அப்பா.
டேய் தங்கங்களா, இதோ இனிமேல் தான் உங்க சித்தி சமைக்க போறா. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும். நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவோம், சரியா?
அப்பா, பேயை நம்ம கூடயே வச்சுக்குவோன்னு நினைச்சிட்டீங்களா?
இல்லடா கண்ணு, பேய சமைக்க சொல்லணும், பாத்திரம் கழுவ சொல்லணும், துணி துவைக்க சொல்லணும். இப்படி ஒவ்வொரு வேலையா சொல்லி அதை டார்ச்சர் பண்ணணும்னு நினைச்சுக்கோ, அம்மா உடம்புல இருந்து அதுவே ஓடிரும். <laughs>
வேணாம்ப்பா, அது நம்மள ஓட விட்டுற போகுது.
பயப்படாதீங்கடா தங்கங்களா, அப்பா இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் குட்டி சாத்தான்களா, உங்க அப்பா என்ன சொல்றான்? அவன் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒழுங்கா அவனை இங்க இருந்து போக சொல்லிருங்க. இல்ல அப்பா.
அப்பா.
என்ன குப்பு இப்படி பேசலாமா? குழந்தைங்க பாவம் பயப்படுதுகள்ல.
என் மேல உங்களுக்கு பயம் இல்லைல? என்ன லேசா நினைச்சிட்டீங்களா? இருங்க, இப்பவே உங்க மூணு பேத்தோட குடலை உருவுறேன். ஐயோ குப்பாத்தா, அப்படியெல்லாம் பண்ணிராதத்தா.
ஆமா குப்பாத்தா, நாங்க பாவம் இல்ல.
இல்ல இல்லவே இல்ல. இரு, முத உங்க அப்பா குடலை உருவுறேன்.
<laughs>
ஏண்டா சிரிக்கிற?
ஏன் குப்பு, சாகருக்கு முன்ன கசாப் கடையில வேலை பாத்தியா?
அப்பா மொக்க காமெடி பண்ணாதப்பா.
நீங்க இப்படி காமெடி பண்றதுனாலதான் பேய்க்கு கோபமே வருது.
நாங்க வந்துட்டோம்.
ஆமா ஆமா, என்ன பலகாரம் செஞ்சு வச்சிருக்கீங்க? பலகாரமா?
ஏ பாலாக்கா, ஃபோன் போட்டு உடனே வர சொன்னீங்கன்னு சஞ்சனா சொன்னா. பலகாரம் செஞ்சு வச்சுட்டு கூப்பிடுறீங்கன்னு நானும் இசைக்கும் அடிச்சு புடிச்சு வீட்டுக்கு வந்திருக்கோம். நீங்க என்ன தலைக்கு குளிச்சுட்டு நடு வீட்டுல நின்று காய வச்சுக்கிட்டு இருக்கீங்க? போங்க போங்க, போய் பலகாரத்தை எடுத்துட்டு வாங்க.
நான் பாலா இல்ல, இங்க இருந்து எல்லாம் ஓடிருங்க.
வள்ளியக்கா, ஏ வள்ளியக்கா, இங்க வாங்க. என்ன உங்க அம்மாக்கு ஒரு பலகாரம் செஞ்சிருப்பாங்க, அதுக்கு தான் போன் போடுறீங்கன்னு நினைச்சு பலகாரத்தை கேட்டா நான் பாலாவே இல்லைன்னு சொல்றாங்க. ஐயோ வள்ளியக்கா, உங்க பேச்ச நிப்பாட்டுங்க, நான் சொல்றத கேளுங்க. எங்க அம்மாக்கு பேய் பிடிச்சிருக்கு.
ஆமா வள்ளி அக்கா, குப்பாத்தா பேயி.
ஆ, என்னடி சொல்றீங்க, பேயா?
ஆமா, வேலைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து தான் இப்படி இருக்காங்க.
அதான் தலையை விரிச்சு போட்டு நின்னுக்கிட்டு இருக்காங்களா?
ம்.
ஒரு பலகாரத்துக்காக பேய் வீட்டுக்கு வந்துட்டேனா?
என்ன பேய் வீடா? அதானே.
ஏ பேய் இந்த வீட்டில் தான் வந்து உட்காந்துருக்கு, அதுக்காக சொன்னேன்.
அது.
அது
ஏ வள்ளி, அங்க என்ன மச மசன்னு பேசிக்கிட்டு, சீக்கிரம் சூடா என்ன செஞ்சு வச்சிருக்காங்களோ எடுத்துட்டு வா.
சூடா வேணுமா இசக்கி? பாலாக்கா உன்கிட்ட தான் கொடுக்குமா, வந்து வாங்கிக்கோ.
அப்படியா? பாலா, நீ போன் போட்டு கூப்பிட்டாலேவும் ஏதாவது செஞ்சு வச்சுதான் கூப்பிடுவ. இன்னைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்க? உன் கையால பாயாசம் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? பாயாசமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க வா, இங்க வா, உட்காரு.
பேய்க்கு இசக்கிய பிடிச்சு போச்சு போல.
பேய்க்கு பாயாசம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உன் பேர் என்ன? என்னாச்சு பாலா, என் பேர் உனக்கு தெரியாதா? என் பேர் பாலா இல்ல, நான் குப்பாத்தா. நீ பாயாசம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னியா? எனக்கும் பாயாசம்னா உசுரு. ஏ வள்ளி, பாலாவுக்கு என்ன ஆச்சு?
அதான் குப்பாத்தான் பேர் சொல்லுதுல, குப்பாத்தா பேய் வந்து உள்ள உக்காந்துருக்கு.
பேயா? ஆமா, அதுகிட்ட அப்படியே பேச்சு கொடுத்து எங்க அம்மா உடம்புல இருந்து வெளியே அனுப்பி விடுங்க. என்னடி ஊருக்கு அனுப்பி விடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் இசக்கி, உனக்கு பாயாசம் பிடிக்கும்னு சொன்னேல, அது உனக்கு சமைக்க தெரியுமா? சமைக்கலாம் தெரியாது, சாப்பிடதான் தெரியும். <laughs> எனக்கும் தான். சரி, நீ நிஜமாலே பேயா? ஆமா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்ன செத்து போய் பேயா ஆயிட்டேன். ஐயோ பாவம், எப்படி செத்து போன? அதுவா, எனக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்குமா. என் மாமியாரு ஒரு நாள் பாயாசம் செஞ்சாங்க. அதை என் நாத்தனா வந்து குடிச்சிருவான்னு நினைச்சி யாருக்கும் தெரியாம பாயாசத்தை ஒளிச்சு வச்சு 2 நாளா குடிச்சுக்கிட்டே இருந்தேனா. அப்புறம் பாயாசம் பாய்சனா மாதிரி செத்து போயிட்டேன். ஐயையோ, பாயாசத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பாதி ஆயுசுலே போய் சேர்ந்துட்டியேம்மா. <laughs> வாசுகி, பேய் பாவம், வேணா இப்ப பேய்க்கு பாயாசம் செஞ்சு கொடுத்துருவோமா?
செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்க. அப்பதான் உங்க வீட்டை விட்டு உங்க அம்மா விட்டும் போகாம இங்கேயே இருக்கும்.
ஏய் இசக்கி, அப்படியே உன் குப்பாத்தாவை வெளியே போக சொல்லு.
குப்பாத்தா குப்பாத்தா, உன் கதையை கேட்டா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதுக்காக பாலாவும் பாவம் அவ உடம்ப விட்டு போயிடேன். முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன். நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு இந்த வீட்டில் வேணுங்கிறதெல்லாம் சமைச்சு கொடுங்க. நான் நல்லா சாப்பிடணும், நிம்மதியா தூங்கணும். ஒரு 10-15 நாள் இந்த உடம்புல இருந்துட்டு தான் போவேன்.
என்ன ஹோட்டல்ல ரூம் போட்டு 10-15 நாள் தங்கிட்டு போற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா?
போங்க எல்லாரும், முத நல்ல சாப்பாடா சமைச்சு கொண்டு வாங்க. சிக்கன், மட்டன், மீன், முட்டை எல்லாமே இருக்கணும். முக்கியமா பாயாசம் இருக்கணும். ஹை, பாயாசம்.
கறி, மீன், முட்டை. ஐயோ, இன்னைக்கு குப்பாத்தா கூட சேர்ந்து நாமளும் எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதான். ஏய், உங்க எல்லாத்துக்கும் காது கேட்கலையா? போங்க போங்க, குப்பாத்தா சொன்ன சமையல் எல்லாம் சமைச்சு கொண்டு வாங்க. ம், ஆமா, சீக்கிரம் போங்க.
என்னன்னு இவ்வளவு விதவிதமா சாப்பாடு கேக்குது, என்ன பண்ண போறீங்க?
அதான் எனக்கும் தெரியல.
பா, உங்க பாட்டுக்கு தான் குப்பு பயப்படும். பேசாம ஒரு பாட்டை எடுத்து விடுங்க.
ம், அப்படியா?
ம், ஆமாப்பா, சூப்பர் ஐடியா. ஐயோ, பேய இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தலாமா?
வேற வழி இல்ல வள்ளி அக்கா. அப்பா, ஒரு பாட்டை எடுத்து விடுங்க.
ம்.
டேய், எதுக்குடா இப்படி பாக்குற?
உன்னை பார்த்த கண்கள் இன்னும் மூடவில்லை, போதும் போதும் என்றே நெஞ்சம் கேட்கவில்லை.
ம். டேய், இப்ப எதுக்கு தேவையில்லாம பாட்டு படிச்சிட்டு இருக்க மாணிக்கம்?
எனக்கு குப்புவ பிடிச்சிருக்கு.
ம். ம். இதுக்கு ஏன் மாணிக்கம் இவ்வளவு வெக்கப்படுற? குப்பாத்தா, நீ என்ன சொல்ற? மாணிக்கம் உனக்கு ஓகேவா?